அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது மலர் மருத்துவம். டாக்டர் எட்வர்ட் பேச் அவர்களுடைய கண்டுபிடிப்பே மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவமானது லண்டனைச் சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பேச் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து மலர் மருத்துவத்தை உலகுக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். இது one of the nature way treatment. இன்றைக்கு புலவர் ரெமடி உலகம் முழுவதும் செயல்பட்டு வரக்கூடிய ஒரு மருத்துவ முறை. எல்லா ஹோமியோபதி ஸ்டோர்லேயும் இந்த மலர் மருத்துவம் கிடைக்கும். டாக்டர் எட்வர்ட் பேச்சினுடைய புதிய கண்டுபிடிப்பு மனிதருடைய மனநிலைக்கும் உடல் நோய்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது என்பதை தன்னுடைய ஆய்வின் மூலமாக டாக்டர் எட்வர்ட் பேச் அவர்கள் கண்டுபிடித்து முப்பத்தி எட்டு மலர்களிலிருந்து அந்த மருந்துகளை கண்டுபிடித்து, ஒரு மருந்து பாறையிலிருந்து வடியக்கூடிய தண்ணீரை வைத்து பாதிப்புகளை நிவாரணம் செய்யக்கூடிய முறையையும், ஆக முப்பத்தி ஒன்பது வகையான மலர் மருந்துகளை கண்டுபிடித்து அவற்றை வெளியிட்டிருக்கிறார். இதுதான் வந்து மலர் மருத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலர் மருத்துவத்தில் நம்முடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அதை ஆய்வு செய்து, அதை கேட்டு அறிந்து, அதற்கு தகுந்த மலர் மருத்துவங்களை தேர்ந்தெடுத்து ஒருவருக்கு வழங்குவது மூலம் உடல் ரீதியான நோய்களும் குணப்படுத்த முடியும் என்பது அவருடைய கான்செப்ட். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்குறது தூக்கமின்மை. இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. குழந்தைகள் முதல் நடுத்தர வயது உடையவர்கள் வரை, ஏஜ்டு பீப்புள் வரை தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு அவர்களை செய்யக்கூடிய வேலைகள், வயது, உடல்நிலைக்கு ஏற்ப பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இந்த தூக்கமின்மையை முழுமையாக நீக்குவதற்கு டாக்டர் எட்வர்ட் பேச் அவருடைய மலர் மருத்துவம் மிக அற்புதமாக நமக்கு பயன்படுகிறது. இதை பற்றி நிறைய நம்ம பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒருவர் தூக்கம் இல்லை என்று சொன்னார் என்றால் அவருக்கு முழுமையாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மலர் மருத்துவம் கிளாரந்தஸ் என்று சொல்லக்கூடிய மலர் மருத்துவத்தை தினமும் உட்கொண்டு வருவதன் மூலம் தூக்கத்தின்மை சரி செய்யப்பட்டு இயற்கையாக தூங்கலாம். இப்போ சாதாரணமாக தூக்கம் படுக்கிறாங்க, தூக்கம் வரல அப்படின்னா குழந்தைகளாக இருந்தாலும் நடுத்தர வர்க்கத்தினராக இருந்தாலும் ஏஜ்டு பீப்புளாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மலர் மருந்து கிளாராந்தஸ். அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பகலில் உட்காந்தாலே போகிற இடத்துல தூங்கிடுவாங்க. சேரில் உட்காந்து அப்படியே லைட்டாக தூங்கிடுவாங்க. யார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே தூங்கிடுவாங்க. ட்ரெயினில் போகும்போதும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கிடுவாங்க. பஸ்ஸில் போகும்போது பத்து நிமிஷம் தூங்கிடுவாங்க. சொந்த காரில் போகும்போதும் பத்து நிமிஷம் தூங்கிடுவாங்க. அலுவலகத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு தூக்கம் வரும். இப்படி உடல் எந்தெந்த நேரத்தில் தூக்கம் வருவதனால் பல பாதிப்புகள் ஏற்படும். அது மாதிரி உட்காந்தோன்னு தூங்குறது, பேசிகிட்டு இருக்கும்போது தூங்குறது, செய் பாட்டு கேட்கும்போது தூக்கம் வர்றது, இது மாதிரி செயல்முறை உள்ளவர்களுக்கு கிளாரந்தஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மலர் மருந்தை உட்கொள்வதன் மூலம் அந்த சின்ன சின்ன தூக்கத்திலிருந்து வரக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு இது உதவும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து தூங்கும்போது டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும். இப்போ தூங்குறாங்க, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, ஒரு கனவு வரும், அப்புறம் முழிச்சிருவாங்க, தூங்க முடியாது. நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, ஊரின் போ யூரின் போகணுன்னு ஒரு நைட்டில் ஒரு ஃபீலிங் வரும், போயிட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தூக்கம் வராது. அதே மாதிரி ஒரு செயல்கள், ஒரு டிஸ்டர்பன்ஸ், அப்போ இடையில முழிச்சிட்டாங்கன்னா திரும்ப தூக்கம் வராது. இப்படி தூங்கும்போது நிறைய டிஸ்டர்பன்ஸ், இடர்பாடுகள் இருக்கும். அதுபோல் இடர்பாடுகள் வராமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒயிட் ஜெஸ்ட்நட் என்று சொல்லக்கூடிய ஒரு மலர் மருந்தை உட்கொண்டு வருவதன் மூலம் அந்த தூக்கத்தில் வரக்கூடிய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நீங்கி முழுமையான தூங்குவதற்கு வழிகாட்டும். இப்படி ஒரு தூக்கமின்மைக்கு என்ன காரணம், எதனால் அவர்களுக்கு அந்த தூக்கமின்மை பாதிக்கப்படுகிறது, உடல் நோயா, மனதால் ஏற்படும் பாதிப்புகளா, இவைகளை அறிந்து இந்த மலர் மருந்துகளை தேர்ந்தெடுத்து கொடுப்பதன் மூலம் முழுமையாக இயற்கையாக நல்ல தூக்கத்தை கடைபிடிக்கலாம். ஆக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கிறது மலர் மருத்துவத்தில் தூக்கமின்மைக்கு மூன்று வகையான மருந்துகளை குறிப்பிட்டு பார்த்துருக்கோம். ஒன்று வந்து கிளாரந்தஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளமட்டிஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜெஸ்ட்நட். இந்த மூணு எந்த வகையில் தூக்கத்தில் பாதிப்பு ஏற்படுகிறதோ அப்படிப்பட்ட மனநிலைக்கு ஏற்ப ஏற்ப தேர்ந்தெடுத்து கொடுப்பதன் மூலம் இந்த தூக்கத்தில் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல தீர்வு காண முடியும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. Acupuncture, foot reflexology, மலர் மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை பெற அணுகவும். நன்றி, வணக்கம்.